ஸ்ரீம்
ஐம் நமோ பகவதே
ஐம் நமோ பகவதே
வாராகி வாராகி
வாராகி வாராகி
அந்தே அந்தினி நமஹ
அந்தே அந்தினி நமஹ
ருந்தே ருந்தினி நமஹ
ருந்தே ருந்தினி நமஹ
ஜம்பே ஜம்பினி நமஹ
ஜம்பே ஜம்பினி நமஹ
சர்வ துஷ்ட பிரதாஷ்டானம்
சர்வதுஷ்ட பிரதாஸ்தானம்
சர்வேஷாம் சர்வாக்ய சச்சுர் முகதி ஜ்வாஸ்தம்பம் குரு குரு சீக்கிரம் வசியம் குரு குரு ஓம் ஐம் க்ளௌம் டக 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 ஓம் பட் ஸ்வாஹா.
சர்வேஷாம் சர்வாக்ய சச்சுர் முகதே ஸ்வாஸ்தம்பம் குரு குரு சீக்கிரம் வசியம் குரு குரு ஓம் I'm க்ளௌம் டக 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 ஓம் பட் ஸ்வாஹா.
ஓம் அஸ்ய ஸ்ரீ மகாவாராகி மகாமந்திரஸ்ய அனுஷ்டுச்சந்தः க்ளீம் பீஜம்
ஓம் அஸ்ய ஸ்ரீ மகாவாராகி மகாமந்திரஸ்ய அனுஷ்டச்சந்தः க்ளீம் பீஜம் க்ளீம் சக்தி
க்ளீம் சக்தி லோம் கீலகம்
லோம் கீலகம்
மம் ஸ்ரீ வாராகி
மம் ஸ்ரீ வாராகி
ஓம் மகாவாராகி
ஓம் மகாவாராகி
ஓம் அங்குஷ்டாभ्या நமः
ஓம் அங்குஷ்டாभ्यां நமः க்ளீம்
க்ளீம் தர்ஜினிகாभ्या நமः
தர்ஜினிகாभ्यां நமः சௌம்
சௌம் மத்திகாभ्या நமः
மத்திகாभ्यां நமः I'm
ஐம் அநாமிகாभ्या நமः
அநாமிகாभ्यां நமः க்ளீம்
க்ளீம் கனிஷ்டிகாभ्या நமः
கனிஷ்டிகாभ्यां நமः சௌம்
சௌம் கரதல புர கரதல கரதர புஷ்டாம் கரிணீஷகம் ஓம் ஸ்ரீ மகாவாராகி மந்திரஸ்ய ஜபே விநியோகः.
கரதல கரதரபுஷ்டாம் கரிணீஷகம் ஓம் ஸ்ரீ மகாவாராகி மந்திரஸ்ய ஜபே விநியோகः.
ஓம் ஐம் க்ளௌம் வாராகி நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வாராகி நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமசித்தி தேவி நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமசித்தி தேவியே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வாச்சே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வாச்சே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வைஸ்வதேவி நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வைஸ்வதேவியே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வசுதாயே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வசுதாயே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் விஷ்ணுவல்லபாயே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் விஷ்ணுவல்லபாயே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பாலாயே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பாலாயே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வதோந்தராயே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வசுந்தராயே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வாமாயே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வாமாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் தர்மண்யே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் தர்மிண்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் அதிசாய காரிய
ஓம் ஐம் க்ளௌம் அதிசாய காரிய சித்திதாயை நமः.
சித்திதாயை நமः. ஓம் ஐம் க்ளௌம் பகவத்யே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பகவத்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீபுரரக்ஷிண்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீபுரரக்ஷிண்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வனப்ரியே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வனப்பிரியை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் காமாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் காமாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் காஞ்சனாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் காஞ்சனாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் கபாலின்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் கபாலின்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் தாராயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் தாராயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் லக்ஷ்மீ நமः.
ஓம் ஐம் க்ளௌம் லக்ஷ்மீ நமः.
ஓம் ஐம் க்ளௌம் சத்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் சத்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் சண்டாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் சண்டாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பீமாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பீமாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் அபயவரதாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் அபயவரதாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வார்த்தாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வார்த்தாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வாக்விலாசினி நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வாக்விலாசினியே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் நித்ய சந்தோஷினி நமः.
ஓம் ஐம் க்ளௌம் நித்ய சந்தோஷினியே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் மணிமுகுடபூஷிண்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் மணிமகுடபூஷிணியே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் மணிமண்டபவாசினி நமः.
ஓம் ஐம் க்ளௌம் மணிமண்டபவாசினியே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் ரக்தமால பிரதாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் ரக்தமாலப்பிரதாயே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் கபாலி பிரதிதண்டினி நமः.
ஓம் ஐம் க்ளௌம் கபாலி பிரியதண்டினியே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் அஸ்வாருடாயினி நமः.
ஓம் ஐம் க்ளௌம் அஸ்வருடாயினியே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் தண்டநாகினி நமः.
ஓம் ஐம் க்ளௌம் தண்டநாகினியே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் கிரிசக்ரரதாருடாயினி நமः.
ஓம் ஐம் க்ளௌம் கிரிசக்கரதாயினியே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் உத்தராயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் உத்தராயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வராகிமுகி நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வராகிமுகியே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பைரவி நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பைரவியே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் ருகுராயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் ருத்ராயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வாருணி நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வாருண்யே நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பிரம்மாத்மிகாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பிரம்மாத்மிகாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் சர்வாத்மியை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் சர்வாத்மினே
ஓம் ஐம் க்ளௌ பாதாளகாயை நமः. ஓம் ஐம் க்ளௌ பூமிகாயை நமः. ஓம் ஐம் க்ளௌ ஸ்ரீ நமः. ஓம் ஐம் க்ளௌ அசிதாரிணி நமः. ஓம் ஐம் க்ளௌ பிரகராயை நமः. ஓம் ஐம் க்ளௌ மனோவாசி நமः. ஓம் ஐம் க்ளௌ அந்தே அந்தின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌ சர்வதுஷ்ட பலவத்கடாயை நமः. ஓம் ஐம் க்ளௌ சக்தியை நமः. ஓம் ஐம் க்ளௌ சேத்ராட்சிண்யை நமः. ஓம் ஐம் க்ளௌ மங்களாயை நமः. ஓம் ஐம் க்ளௌ ருத்யை நமः. ஓம் ஐம் க்ளௌ ருத்ஞ்சின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌ மகிஷின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌ சிம்மாருடாயினி நமः. ஓம் ஐம் க்ளௌ யாக்ருடாயினி நமः. ஓம் ஐம் க்ளௌ அஸ்வாருடாயினி நமः. ஓம் ஐம் க்ளௌ ருந்தே ருந்தின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌ தானியப்பிரதாயை நமः. ஓம் ஐம் க்ளௌ தாரப்பிரதாயை நமः. ஓம் ஐம் க்ளௌ பாபநாசினி நமः. ஓம் ஐம் க்ளௌ தோஷநாசினி நமः. ஓம் ஐம் க்ளௌ ரிபுநாசினி நமः. ஓம் ஐம் க்ளௌ சூஷ்மரூபிணி நமः. ஓம் ஐம் க்ளௌ சித்திதாயே நமः. ஓம் ஐம் க்ளௌ ரௌத்ரே நமः. ஓம் ஐம் க்ளௌ சர்வாக்னி நமः. ஓம் ஐம் க்ளௌ வியாதிநாசினி நமः. ஓம் ஐம் க்ளௌ அபயவரதாயை நமः. ஓம் ஐம் க்ளௌ ஜம்பே ஜம்பின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌ உத்தண்டின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌ தண்டநாகின்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌ துர்கநாசின்யை நமஹ. ஓம் ஐம் க்ளௌ தாரி. நாம் மனதார வேண்டிக் கொண்டால் கேட்ட வரம் கிடக்க கிடைக்கக்கூடிய சக்தி உடையவள். நாம் வேண்டிய தக்க தருவோம், நீ வேண்டுவை தருவோம். அந்த மாதிரி இந்த கலியுக தெய்வத்துல இந்த அம்மா வந்து பிரபலமா இருக்கு. அதனால அந்தந்த ஸ்தானத்தில் இருக்கும் varahi அம்மனை மன உருகி பிரார்த்தனை செஞ்சாக்கா நல்லா கேட்ட வரம் கொடுக்கக்கூடிய கலியுக தெய்வமான varahi அம்மா இந்த கலியுகத்துல அருள் பாலித்து கொண்டிருக்கிறாள். குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியமும் திருமண பாக்கியமும், அது பாடசாலையில நல்லா பசங்க படிக்கணும், எதிரிகள் இல்லாம இருக்கணும், வழக்குகள் அவர்கள் யாருன்னாக்கா வழக்குகள் அதாவது கேஸ் இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வாதாடினாக்கா சீக்கிரம் ஜெயமாகும். நாம அஸ்ததிக் விஜயம், நம்ம போற வேலை நல்லா ஆகணும்னா இந்த அம்மாவை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கின்னு போனோம்னா அஷ்டதிக்கிலும் நம்மளுக்கு விஜயம் கிடைக்கும். அதனால இந்த கலியுக தெய்வமானவராகிய மனமுருகி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு மனமுருகி வேண்டணும். அதாவது சாமி கும்பிட்டு கிளம்புறது அது மனசார வேண்டதில்ல. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி அந்த அம்மாவை நல்லா கண்ணில் பார்த்துக்கின்னு அந்த உருவத்தை நல்லா கண மனசால பிரார்த்தனை பண்ணிக்கின்னு மனமுருகி வேண்டிங்கனாக்கா கண்டிப்பாக நீங்க வேண்டிய வரம் கண்டிப்பாக இந்த அம்மா தரும் என்று இந்த நேரத்துல எல்லாருக்கும் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது மகாதீபாரதனை. ஓம் மகா
மங்களே மங்களாதாரே மாங்கல்ய மங்களப்பிரதே மங்களார்த்த மங்களேசி மாங்கல்யம் தேஹி சதா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. மங்களே மங்களாதாரே மாங்கல்ய மங்களப்பிரதே மங்களார்த்த மங்களேசி மாங்கல்யம் தேஹி சதா. யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபிணி சமஸ்திதா நமஸ்தஸ்தே நமஸ்தஸ்தே நமோ நமः. கற்பூர ஆனந்த தீபாராதனம் சந்தரிஷயாமி. காது விழுவும், கற்பூரம் கொஞ்சம் நேரம் அப்படின்னா ரொம்ப நன்றி சாமி. இந்த வாய்ப்பை வந்து எனக்கு கொடுத்ததுக்கு நான் தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
அதெல்லாம் ஒன்றும்
இப்படியாப்பட்ட ஒரு அம்மனுக்கு முன்னாடி, இப்படி பெரியவங்க முன்னாடி எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க.
அப்படி அதை கவர் பண்ணுங்க சார்.
ஸோ அடிக்கடிக்கு என்னை கூப்பிட்டு
சார் கொஞ்சம் மூவ் பண்ணீங்கன்னா அம்மாவும் அம்மா நல்லா கவர் ஆவாங்க.
ஓகே,
நாலாவது அடிக்கு வாங்க சார், வந்து இது பண்ணால் சரியா போதும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
மூஞ்சி அப்படி காட்டுட்டல.
சரிங்க சார், கண்டிப்பாக சொல்கிறேன். தயக்கப்பட்டுனே நான் இந்த வாட்டி
சார் தயக்கு என்ன சார், இது உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் இல்லை சார், நம்ம வீட்டு ஃபங்க்ஷனு.
மேடம் இவர் எடுக்கும் முதல் மெயின் இவர் தான் எடுக்கணும்.
ஆமா ஆமா,
இது வரைக்கும் எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கேன் சாமி, யாரும் வந்து ஐயரை பற்றி அவ்வளவும் சொல்லவே மாட்டாங்க.
தட்டு விடு, தட்டு விடு.
ஆனால் உங்களை பற்றி ஒட்டுமொத்தமாக பெண்கள் வந்து சொல்லிடுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா அவர் வந்து எங்களை இந்த அளவுக்கு அலோவ் பண்ணவே தான் நாங்கள் இந்த அளவுக்கு பண்ண முடியுதுனாங்க. நானே பார்த்தேன், பதினஞ்சு நிமிஷம் கண்டினியூவாக பேசிட்டு இருக்காரு.
அப்படி அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு சார்.
எடுத்துட்டேங்க ஐயா.
வெளியே வெளியே வெளியே
எனக்கே பெஜாராகி போச்சு. சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க. நீங்க வந்து இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி சாமி. Thank you so much. ஆனால் எதுவாக இருந்தாலும் கூப்பிடுங்க, பக்கத்துல தான் நான் இருக்கிறேன். ஒரே ஒரு ஃபோன் பண்ணுங்க.
இல்ல இல்ல, இது அவரோட யூடியூப்ல போக போறது, அவரோட கேமரா தான் இது. அவரோட கேமரா இப்ப எடுக்க சொல்லி கொடுத்தாருமா. சாப்பிட்றோம்ல, நான் மட்டும் சாப்பிடும் போது எடுக்காதீங்க. ஆ, நீங்க சாப்பிட்றதெல்லாம் நான் எடுக்கிறேன். நல்லா தெரியுடா பட்டு. என்ன ரீஎன்ட்ரி?
டபுள் முறை வரட்டும்.
கண்டிப்பா நீங்களும் ரெண்டு முறை ரீஎன்ட்ரி. இது அவரோட ஃபோன் இது. ஆ, அதெல்லாம் ரிஸ்கான வேலை. இந்த மாதிரி நோவாத நோம்பு போது வேலை கொடுத்தான்.
ஓ, வெறும் இலைத்த என்னக்கா பண்றது?
நான் முகம் மட்டும் தான் எடுத்துன்னு வரேன், இலையே எடுக்கல, கவலைப்படாதீங்க.
அப்படியே நம்ம எடுத்துங்களா? குட்டிமா அப்படியே இல்லை, அப்போ பாப்பா வச்சுருங்க அப்படி.
கண்டிப்பா.
இது ஒரு நிமிஷம். ஏ அங்கே அப்படியே இல்லை, அப்படியே இல்லை.
கீர்த்தியா? ஆ ஓகே.
இது கூடவா காக்கா?
எங்க வேலை நீங்க எடுத்துட்டீங்க.
போதும் சார். அதே ஒரு கவர் பண்ணி விட்டு
பரவாயில்ல பரவாயில்ல.
யாருக்காவது குறை இருக்குன்னா என்ன எடுக்கல ஒன்னும் எடுக்கலண்ணே.
நீங்க எடுங்க, ஃபுல்லா எடுங்க, தப்பு இல்ல.
ஆமாங்க,
ஏன் மனிஷா மம்மி, நீங்க எப்ப இப்படி வர்றது அப்போ?
அப்படி. ஆ, அது
ஆ ஓகே.
ஜோதினா கவனிங்கண்ணா.
இவங்க தான்மா சிரிச்சா மாதிரி போஸ்ட் கொடுத்தாங்க. எல்லாம் உரு உருன்னு கொடுக்குறாங்க.
இலை எடுக்கிறீங்களா இல்ல எங்க எடுக்கிறீங்களா?